அல்லாஹ்வோட பாதையில போர் புரியுறதா ஜிஹாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிஹாதுல நிறைய சிறப்பம்சம் இருக்கு. ஆனா நம்ம போர்ல போய் கலந்து கொள்றது மட்டும் ஜிஹாத் கிடையாது. நம்மளோட உள்ளத்துல ஷைத்தானை எதிர்கொள்றதும் ஜிஹாத் தான். இன்னைக்கு பெண்களுக்கு பெரிய ஜிஹாத் என்ன அப்படின்னா இந்த ஹிஜாப் போடுறது, அவங்களுடைய அலங்காரத்தை மறைக்கிறது. ஹிஜாப் சட்டம் இறக்கப்பட்ட உடனே அங்க ஒரு பெரிய காக்கா கூட்டத்தையே பார்த்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம ஹதீஸ்கள்ல பாக்குறோம். அவங்களுக்கு போடுறதுக்கு ஒரு துணி ரெண்டு துணி தான் இருக்கும். அப்படி இருக்கும் போதே அந்த வெயில்ல அவங்க கம்பளிகளை போர்த்து கொண்டு நின்ற காட்சிகள் கேட்கும் போதே ஒரு உள்ளத்துல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. அப்படி வந்த மண்ணுல இன்னைக்கு என்ன நடக்குது? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட சின்ன வயசுல இறந்துருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. அப்ப அவங்களோட கணவன்கிட்ட சொல்றாங்க, எனக்கு கஃன் துணி போடும்போது எக்ஸ்ட்ரா 2 துணி போடுங்க, துணியே இல்ல அவங்க கிட்ட, எக்ஸ்ட்ரா எனக்கு 2 துணி போடுங்க, ஏன்னா என்னோட ஷேப் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இறந்த ஒரு உடலா இருந்தா கூட யாரையும் நான் கவர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச சகாபா பெண்மணிகள் வாழ்ந்த மண்ணுல இன்னைக்கு என்ன நடக்குது? அங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் அழகி போட்டிகளுக்காக போகக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். அதே இன்னொரு புறம், எந்நேரம் வேணாலும் குண்டு வெடிக்கும், குண்டு வெடிக்கும் போது நம்ம இறந்துருவோம், அப்படி இறக்கும் போது என்னுடைய உடல் ஹிஜாபோட இருக்கணும் அப்படின்னு எல்லா நேரமும் காசால இருக்கக்கூடிய மக்கள் ஹிஜாபோட இருக்கிறத நம்ம கண் கூட பாக்குறோம். அப்போ இந்த அளவு வேறுபாடு ஏன் வருது? பிரான்ஸ்லயும் ஆஸ்திரேலியாலையும் யூரோப்ல இருந்தும் பெண்மணிகள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. எதுக்காக வர்றாங்க? அங்க இருந்த கலாச்சாரம் எல்லாம் சரியில்லை, இஸ்லாம் தான் சரியானது அப்படின்னு தேர்ந்தெடுத்து வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாத்திலே வளர்ந்த ஒரு மண்ணுல வாழக்கூடிய பெண்மணிகள் எப்படி வாழணும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரே ஒரு துவாவுக்காக அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரையும் செழிப்பாவே அந்த நாட்டை அல்லாஹ் வச்சிருக்கான். இவ்வளோ செழிப்புக்கு மேல என்ன ஒரு மனிதனுக்கு தேவைப்படுது? நமக்கு இம்மையோட புகழும் பெருமையும் தேவைப்படுதா? நம்ம இம்மைக்காக வாழ்ந்துட்டு இருக்கோமா, மறுமைக்காக வாழலையா? இந்த காட்சிகள்லாம் நிச்சயமா மனசுல ஒரு வேதனையை ஏற்படுத்துது. இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய அம்பாசிடர், அவங்க மூலமா தான் இஸ்லாம் வெளியே தெரியுது. அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும். நம்ம அல்லாஹ்வை பயந்து கொள்வோம், நம்மளோட செயல்களுக்கு அல்லாஹ்க்கு பதில் சொல்லணும். இவங்கெல்லாம் எதற்கு உதாரணமா இருக்குன்னு நினைக்கிறாங்க? இந்த மாதிரி காட்சிகளை நம்ம உதாரணமா எடுத்துக்கொண்டா வழிகேட்டுல தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சோ அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், குரான் என்ன சொல்லியிருக்கு, அதன்படி வாழக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.